ஹலோ கேமர்ஸ், நீங்கள் வந்து தரமான ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மிரண்டு போயிருவீங்க. ஸோ வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து டே என்னடா எமௌண்ட் அப்படின்ற கருணா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்து எமௌண்ட் பிடிச்சிருக்கீங்க மறக்காம ரெட் கலர் ஆட்டை வந்து கமெண்ட்டில் தட்டிப்பாங்க. ஏசிபிடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேடட் வீலில் வருது. யார் யாருக்கெல்லாம் அந்த கண்டுபிடிக்குமோ மறக்காம ப்ளூ கலர் ஆட்டை வந்து கமெண்ட்டில் தட்டிட்டு போங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைவிங்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் இதுதான் வந்து நம்ம ஸ்கைவிங்னு சொல்லி ஆகணும். அந்த பேர் கூட எனக்கு வேறு மறந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட வீடியோ கிளிப் கிடச்சிருக்கு, வேணால் வந்து பார்த்துட்டு இருங்க. பார்த்துட்டு இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளானில் வந்து மேலே வந்து பறந்துட்டு இருக்குது. டே நீ என்னடா ஏரோப்ளானுக்கு மேலே பறக்குறீங்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து மேலேயே நடந்துட்டு இருக்காங்க. சரி எப்போ தான் கீழே இறங்குவாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொசுக்குன்னு கீழே இறங்கிட்டாங்க. இறங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அக்காவோட லேண்டிங்கை பார்க்கணுங்க, ஒரு தரமான லேண்டிங்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் பண்டில், இது என்னடா பண்டில், இதை போய் நீங்கள் ரிங் ஈவெண்ட்டில் விடுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ வந்து இன்றைக்கான வீடியோவோட நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். பை கைஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் மேலே அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.